இன்று நாம் பார்க்கும் வரைபடம் உண்மையானதுதானா? Kanyakumari க்கு தெற்கே ஏழாயிரம் மைல்கள் பரவி இருந்த அந்த பிரம்மாண்ட நிலப்பரப்பு எங்கே? உலகின் முதல் மனிதன் தோன்றிய இடமாகச் சொல்லப்படும் KumariKandam வெறும் கற்பனையா அல்லது கடலுக்கு அடியில் ஒளிந்திருக்கும் மர்மமா? வாருங்கள், தமிழனின் தொலைந்த வரலாற்றை தேடிச் செல்வோம். இன்று நாம் உலக வரைபடத்தை பார்க்கும்போது ஆப்பிரிக்கா ஒரு பக்கமும் ஆஸ்திரேலியா மறுபக்கமும் இடையில் பரந்து விரிந்த இந்து மகா சமுத்திரமும் இருப்பதைத்தான் பார்க்கிறோம். ஆனால் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு நிலைமை இப்படி இல்லை. Kanyakumari க்கு தெற்கே பல ஆயிரம் மைல்கள் பரப்பளவில் ஒரு பிரம்மாண்டமான நிலப்பரப்பு இருந்தது. அங்கே மலைகள் இருந்தன, வற்றாத நதிகள் ஓடின. எல்லாவற்றிற்கும் மேலாக ஒரு உன்னதமான மனித நாகரீகம் செழித்து வளர்ந்தது. அதுதான் KumariKandam. நவீன ஆய்வாளர்கள் இதை Lemuria என்று அழைத்தாலும் தமிழர்களாகிய நமக்கு இது நம் ஆதி தாயகம். உலகின் முதல் மனிதன் தோன்றியது ஆப்பிரிக்காவில் அல்ல, இந்த குமரிக்கண்டத்தில்தான் என்று பல தமிழ் அறிஞர்கள் வாதிடுகின்றனர். இங்கேதான் தமிழ் மொழி முதன் முதலில் பேசப்பட்டது. ஆனால் இவ்வளவு பெரிய நிலப்பரப்பு எப்படி தடயமே இல்லாமல் மறைந்து போனது? ஒரு மாபெரும் கண்டத்தை கடல் எப்படி விழுங்கியது? இது வெறும் புராணக் கதையா அல்லது அறிவியல் பூர்வமான உண்மையா? இந்த பயணத்தில் வரலாற்றின் இருண்ட பக்கங்களில் மறைந்துள்ள அந்த ரகசியங்களை ஒவ்வொன்றாக நாம் அவிழ்க்கப் போகிறோம். KumariKandam என்பது ஏதோ நேற்று பெய்த மழையில் முளைத்த காளான் போன்ற ஒரு கற்பனை அல்ல. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே நம் முன்னோர்கள் இதை பற்றி ஓலைச்சுவடிகளில் எழுதி வைத்துள்ளனர். சிலப்பதிகாரத்தில் இளங்கோவடிகள் பஃறுளி ஆறும் பன்மலை அடுக்கத்து குமரிக்கோடும் கொடுங்கடல் கொள்ள என்று குறிப்பிடுகிறார். இதன் பொருள் என்ன தெரியுமா? பஃறுளி என்ற ஆறும் குமரி என்ற மலைத்தொடரும் கடலால் விழுங்கப்பட்டது என்பதுதான். அதேபோல் இறையனார் அகப்பொருள் உரையில் மூன்று தமிழ்ச் சங்கங்களைப் பற்றிய விரிவான குறிப்புகள் உள்ளன. முதல் தமிழ்ச் சங்கம் தென்மதுரை என்ற நகரத்திலும், இரண்டாம் தமிழ்ச் சங்கம் கபாடபுரம் என்ற நகரத்திலும் நடந்தன. ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், இன்று இந்த இரண்டு நகரங்களுமே பூமியில் இல்லை. அவை கடலுக்கு அடியில் இருக்கின்றன. ஆயிரக்கணக்கான புலவர்கள் அமர்ந்து தமிழ் வளர்த்த அந்த இடங்கள் இன்று மீன்களின் இருப்பிடமாக மாறிவிட்டன. ஒருவேளை அந்த இலக்கியங்கள் இன்று நமக்கு கிடைத்திருந்தால் உலகின் மூத்த மொழி தமிழ் என்பதை யாராலும் மறுக்க முடியாது. பத்தொன்பதாம் நூற்றாண்டில் பிலிப்ஸ் கிளேட்டர் என்ற உயிரியலாளர் ஒரு விசித்திரமான உண்மையை கவனித்தார். மடகாஸ்கர் தீவிலும் இந்தியாவிலும் மட்டுமே காணப்படும் லெமூர் என்ற குரங்கு இனம் இடையில் உள்ள மற்ற நாடுகளில் காணப்படவில்லை. ஆயிரக்கணக்கான மைல்கள் கடல் கடந்து இந்த குரங்குகள் எப்படி பரவி இருக்க முடியும்? அப்போதுதான் அவர் ஒரு கருதுகோளை முன்வைத்தார். மடகாஸ்கரையும் இந்தியாவையும் இணைக்கும் வகையில் ஒரு நிலப்பரப்பு ஒரு காலத்தில் இருந்திருக்க வேண்டும். அதற்கு அவர் வைத்த பெயர்தான் Lemuria. அரசியல் மற்றும் அறிவியல் காரணங்களுக்காக மேலை நாட்டினர் இதை Lemuria என்று அழைத்தாலும், அதே காலத்தில் வாழ்ந்த தமிழ் அறிஞர்களான சூரியநாராயண சாஸ்திரி போன்றவர்கள் இது நம் இலக்கியங்களில் சொல்லப்பட்ட குமரி கண்டமே என்று உறுதிப்படுத்தினார்கள். புவியியல் ரீதியாக பார்த்தால் கண்டத்தட்டுகள் நகர்வது, கான்டினென்டல் ட்ரிஃப்ட், ஒரு சாதாரண நிகழ்வு. அப்படியான ஒரு நகர்வின் போதுதான் KumariKandam சிதைந்து கடலுக்குள் சென்றிருக்க வேண்டும் என்று புவியியல் வல்லுநர்கள் இன்றும் நம்புகின்றனர். KumariKandam என்பது ஒரு சிறிய தீவு அல்ல, அது ஒரு மாபெரும் சாம்ராஜ்யம்.
அடியார்க்கு நல்லார் என்ற உரையாசிரியர் குமரி கண்டத்தில் இருந்த நாடுகளைப் பற்றி மிகத் தெளிவாக பட்டியலிடுகிறார். அது ஏழு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருந்தது. ஏழு தெங்கு நாடு, ஏழு மதுரை நாடு, ஏழு முன்பாலை நாடு, ஏழு பின்பலை நாடு, ஏழு குன்ற நாடு, ஏழு குணகாரை நாடு மற்றும் ஏழு குறும்பனை நாடு. மொத்தம் நாற்பத்தி ஒன்பது நாடுகள் அந்த ஒரு கண்டத்திற்குள் இருந்தன. இன்று நாம் புனிதமாக பார்க்கும் Kanyakumari என்பது அந்த பெரிய மலைத்தொடரின் ஒரு சிறிய நுனிப்பகுதி மட்டும்தான். இலங்கை என்பது குமரிக்கண்டத்தில் இருந்த ஒரு மலைப்பகுதி. மாலத்தீவுகள் என்பவை அந்த நிலப்பரப்பின் உயரமான சிகரங்கள். யோசித்துப் பாருங்கள், இன்று நாம் தனித்தனி தீவுகளாக பார்க்கும் அனைத்தும் ஒரு காலத்தில் ஒன்றாக இணைக்கப்பட்டிருந்தன. அங்கே பாண்டிய மன்னர்கள் செங்கோல் ஓச்சினார்கள். கடலால் அழிக்கப்படுவதற்கு முன்னால் அந்த நிலப்பரப்பு எவ்வளவு அழகாகவும் செழிப்பாகவும் இருந்திருக்கும் என்பதை நினைத்தாலே மெய்சிலிர்க்கிறது. எல்லாமே ஒரு நாளில் முடிந்துவிடவில்லை. குமரிக்கண்டம் மூன்று வெவ்வேறு காலகட்டங்களில் கடலால் கொள்ளப்பட்டது. முதல் பேரழிவு ஏறக்குறைய கிமு பத்தாயிரத்தில் நடந்திருக்கலாம் என்று கணிக்கப்படுகிறது. வானமே இடிந்து விழுவது போன்ற இடி முழக்கங்களுடன் கடல் நீர் மலை உயரத்திற்கு எழும்பி நிலத்திற்குள் புகுந்தது. இதைத்தான் நம் முன்னோர்கள் கடல்கோள் என்று அழைத்தார்கள். இன்று நாம் சுனாமி என்று சொல்வதை விட இது பல மடங்கு வீரியம் கொண்டதாக இருந்திருக்கும். அந்த முதல் பேரழிவில்தான் தென்மதுரை என்ற பிரம்மாண்டமான நகரம் கடலுக்குள் சென்றது. பாண்டிய மன்னர்கள் அங்கிருந்து தப்பித்து கபாடபுரத்திற்கு தங்கள் தலைநகரை மாற்றினார்கள். ஆனால் மர்மம் என்னவென்றால், அந்த பேரழிவின் போது தப்பிப் பிழைத்த மக்கள் எங்கே போனார்கள்? அவர்கள் தங்களது தொழில்நுட்பங்களையும் அறிவையும் எங்கே கொண்டு சென்றார்கள்? உலகெங்கும் உள்ள பிரமிடுகள் மற்றும் பழங்கால கட்டிடங்களுக்கும் குமரி கண்டத்திற்கும் ஏதேனும் தொடர்பு இருக்குமா? இது ஒரு தீராத மர்மம். முதல் கடல்கோளுக்கு பிறகு தப்பிப்பிழைத்த பாண்டிய மன்னர்கள் கபாடபுரத்தை தலைநகராக கொண்டு இரண்டாம் தமிழ்ச் சங்கத்தை நிறுவினார்கள். இது இன்றைய இந்திய நிலப்பரப்பிற்கு மிக அருகிலிருந்த ஒரு துறைமுக நகரம். இந்த நகரத்தை பற்றி ராமாயணம் மற்றும் மகாபாரதத்திலும் குறிப்புகள் உள்ளன. வால்மீகி ராமாயணத்தில் சீதையை தேடிச் செல்லும் வானர வீரர்களிடம் முத்துக்களால் அலங்கரிக்கப்பட்ட கபாடபுரத்தை காண்பீர்கள் என்று சுக்ரீவன் கூறுவதாக ஒரு பாடல் உள்ளது. ஆனால் கிமு இரண்டாயிரத்து வாக்கில் ஏற்பட்ட இரண்டாவது மிகப்பெரிய ஆழிப்பேரலை இந்த முத்து நகரத்தையும் அப்படியே விழுங்கியது. இந்த அழிவில் ஆயிரக்கணக்கான அரிய தமிழ் நூல்கள் மற்றும் தொழில்நுட்ப குறிப்புகள் காணாமல் போயின. நம் முன்னோர்களின் அறிவுச் செல்வம் கடலுக்கு இரையான ஒரு கருப்பு தினம் இது. எஞ்சியிருந்த தொல்காப்பியம் போன்ற நூல்கள் மட்டுமே இன்று நம்மிடம் உள்ளன. இந்த அழிவு தமிழினத்தின் அறிவு வளர்ச்சியை பல நூற்றாண்டுகள் பின்னோக்கி தள்ளியது. ஆயினும் தமிழன் வீழவில்லை, மீண்டும் எழுந்தான். குமரிக்கண்டம் முழுமையாக மூழ்கிய போது அங்கிருந்த மக்கள் பல திசைகளில் சிதறிச் சென்றார்கள். ஒரு சாரார் வடக்கு நோக்கி வந்து இன்றைய தமிழகம் மற்றும் சிந்து சமவெளி பகுதிகளில் குடியேறினர். மற்றொரு சாரார் கடல் வழியாக எகிப்து, சுமேரியா மற்றும் மெக்சிகோ போன்ற நாடுகளுக்கு சென்றிருக்கலாம் என்று ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். இதனால்தான் எகிப்திய பிரமிடுகளுக்கும் திராவிட கட்டிடக் கலைக்கும் இடையில் பல ஒற்றுமைகள் காணப்படுகின்றன.
சுமேரிய மொழியில் இன்றும் பல தமிழ் சொற்கள் புழக்கத்தில் இருப்பதற்கு காரணம் குமரிக்கண்டத்தில் இருந்து சென்ற அந்த மூத்த குடிமக்களே. தமிழன் என்பவன் வெறும் ஒரு குறுகிய நிலப்பரப்பிற்கு சொந்தக்காரன் அல்ல. அவன் உலக நாகரிகத்தையே உருவாக்கிய ஒரு மாபெரும் இனத்தின் எச்சம் என்பதற்கு இதுவே சான்று. மெக்சிகோவின் மாயன் நாகரிகத்திற்கும் தமிழர்களுக்கும் உள்ள தொடர்பு இன்றும் ஆராய்ச்சியாளர்களை வியக்க வைக்கிறது. நம் முன்னோர்கள் கடல் கடந்து சென்ற அந்த பயணம் வரலாற்றின் மிக முக்கியமான திருப்பமாகும். நவீன அறிவியல் முன்னேறிய பின்பும் KumariKandam பற்றி ஏன் வெளிப்படையாக பேச மறுக்கிறார்கள்? சமீபத்திய சாட்டிலைட் புகைப்படங்கள் Kanyakumari க்கு தெற்கே ஆழ்கடலில் நீண்ட மலைத்தொடர்களும் சமவெளிகளும் இருப்பதை காட்டுகின்றன. பூம்புகார் கடற்கரையிலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் கடலுக்கு அடியில் எழுபத்தைந்து அடி ஆழத்தில் ஒரு பெரிய நகரம் மூழ்கியிருப்பதை ஆழ்கடல் ஆராய்ச்சியாளர் கிரகாம் ஹான்காக் உறுதிப்படுத்தியுள்ளார். அங்கே குதிரை லாட வடிவிலான கட்டிடங்களும் நேர்த்தியான தெருக்களும் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. இவை அனைத்தும் பதினொன்றாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டவை. ஆனால் இவை முறையாக ஆய்வு செய்யப்பட்டால் உலக வரலாறே மாறிவிடும் என்பதால் பல உண்மைகள் இன்றும் அதிகாரப்பூர்வமாக வெளிவராமல் தடுக்கப்படுகின்றன. உலக அரசியல் மற்றும் கலாச்சார மேலாதிக்கம் காரணமாக தமிழர்களின் பழமை மறைக்கப்படுகிறதோ என்ற சந்தேகம் எழுகிறது. இருப்பினும் உண்மையை அதிக காலம் மறைக்க முடியாது. கடலுக்கு அடியில் உள்ள அந்த கற்கள் என்றாவது ஒரு நாள் பேசத் தொடங்கும். இரு ஆயிரத்து நான்கு ஆண்டு ஏற்பட்ட சுனாமி ஒரு மிகப்பெரிய சோகம் என்றாலும் அது ஒரு மிகப்பெரிய உண்மையையும் உலகுக்கு காட்டியது. மாமல்லபுரம் கடற்கரையில் கடல் நீர் சுமார் ஐநூறு மீட்டர் உள்வாங்கிய போது அங்கிருந்த சுற்றுலா பயணிகள் மற்றும் மீனவர்கள் ஒரு அதிசயத்தை கண்டனர். கடலுக்கு அடியில் நீண்ட வரிசையில் கற்களால் செதுக்கப்பட்ட கோபுரங்கள் மற்றும் நந்தி சிலைகள் தெரிந்தன. கடல் நீர் மீண்டும் வந்தபோது அவை மீண்டும் மறைந்துவிட்டன. ஆனால் இதன் மூலம் மகாபலிபுரத்தில் இன்று நாம் காண்பது ஒரு சிறிய பகுதிதான் என்பதும் அதன் பெரும் பகுதி கடலுக்கு அடியில் புதைந்து கிடப்பதும் உறுதியானது. இது KumariKandam என்ற ஒரு பெரிய நிலப்பரப்பு இருந்ததற்கான ஒரு சிறு முன்னோட்டம் மட்டுமே. கடலுக்கு அடியில் புதைந்துள்ள அந்த பழங்கால கோவில்கள் நம் வரலாற்றின் மௌன சாட்சிகள். ஒரு சிறிய கடல் உள்வாங்கலே இவ்வளவு உண்மைகளை காட்டுகிறது என்றால் முழுமையான ஆராய்ச்சி எவ்வளவு அதிசயங்களை வெளிப்படுத்தும். அந்த நாள் வெகு தொலைவில் இல்லை. KumariKandam என்பது ஒரு மண் சார்ந்த மர்மம் மட்டுமல்ல, அது தமிழர்களின் மரபணுவில் கலந்த ஒரு உணர்வு. இன்று நாம் பேசும் தமிழ் அந்த பெருங்கண்டத்தில் ஒலித்த அதே மொழியின் நீட்சிதான். நம் முன்னோர்கள் இழந்தது நிலத்தை மட்டுமல்ல, பல ஆயிரம் ஆண்டு கால அறிவியலையும் சேர்த்துத்தான். ஆனால் அந்த அழிவிலும் தப்பித்து வந்து இன்றும் உயிர்ப்புடன் இருக்கும் நமது கலாச்சாரம் ஒரு மிகப்பெரிய அதிசயம். ஒரு நாள் ஆழ்கடல் ஆராய்ச்சி முழுமையடையும் போது தமிழன்தான் உலகின் மூத்த குடி என்ற உண்மை உலகத் தொலைக்காட்சிகளில் தலைப்புச் செய்தியாக மாறும். அதுவரை இந்த வரலாற்றை பாதுகாப்பதும் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்வதும் நமது கடமை. நீங்கள் இதை வெறும் கதையாக பார்க்கிறீர்களா அல்லது மறைக்கப்பட்ட உண்மையாக பார்க்கிறீர்களா? உங்கள் மேலான கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். மர்மங்களின் தேடல் எப்போதும் தொடரும். உங்கள் ஆதரவிற்கு நன்றி. இது உங்கள் ManOfMysteryTamil. மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.